வணக்கம், நான் subavee veerapandian. செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவர்களை அறியாதவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. ஆனாலும் அவர் போதுமான அளவிற்கு தமிழ்நாட்டில் இன்னமும் அறியப்படவில்லை என்பதும், இந்தியா முழுவதும் அவருடைய புகழ் போதுமான அளவிற்கு கொண்டு செல்லப்படவில்லை என்பதும் உண்மைதான். வடநாட்டினுடைய தலைவர்கள் பலரும் தமிழ்நாட்டில் அறியப்பட்டவர்களாக இருக்க, தன் சொத்து சுகம் அனைத்தையும் இந்திய விடுதலைக்காக இழந்த வ உ சிதம்பரனார் அவர்களை இன்னமும் வடநாட்டில் இருக்கிற பலர் அறிந்து கொள்ளவில்லை, அல்லது அவர்களுக்கு நாம் சரியாக எடுத்துச் சொல்லவில்லை. அவர் தமிழகத்தின் தலைவர்களுக்கெல்லாம் மூத்தவர், தன் வாழ்க்கை முழுவதையும் இழந்தவர். அவரைப் போல முற்றுமாக நாட்டுக்காக தன்னையே ஈந்தவர் என்று வேறு யாரையும் அவ்வளவு எளிதில் சொல்லிவிட முடியாது. அப்படிப்பட்ட வ உ சி அவர்களின் பிறந்த நாள் செப்டம்பர் ஐந்து இன்று என்பதை கூட நம்மில் எத்தனை பேர் தெரிந்து வைத்திருக்கிறோம் என்று தெரியவில்லை.